கொன்றை வேந்தனிலே மூன்றாவது அமைந்திருக்கிற ஒரு இனிய தொடர் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இல்லறம் என்பது மிகச்சிறந்த அறம், அறங்களிலே உயர்ந்தது. எனவே இல்லறம் என்பது இந்த உலகத்தார் எல்லோருக்கும் நன்மையை செய்கின்ற ஒரு அமைப்பு. எனவே அந்த இல்லறத்தை நல்லறமாக ஆற்ற வேண்டும். இல்லறம் இல்லை என்றால் வேறு எதுவும் நல்லறம் அல்ல என்று அவ்வை பேசுவதை பார்க்கிறோம். ஆற்றின் ஒழுக்கா அறனிழுக்கா அற வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து என்று பேசுகிறார். எனவே நோற்பாரை விட தவம் செய்வாரை விட இல்லறம் செய்வது சிறந்தது என்று வள்ளுவன் சொல்வதை பார்க்கிறோம். அறத்தோடு கூடிய இல்லறமே மிகச்சிறந்தது. அன்பும் மரணம் உடைத்தாய் நீள்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவன் பேசுவதை பார்க்கிறான். எனவே அத்தகைய இல்லற வாழ்க்கை உலகத்திற்கு நல்லறம் செய்கிற ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே அவற்றை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் இல்லறம் அல்லது நல்லறம் என்று எல்லாவற்றுக்குமே அடிப்படையாக இருப்பது இல்லறம் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அத்தகைய இல்லற வாழ்வை நல்லறமாக கொண்டு வாழ வேண்டும். அப்படி இல்லறம் வாழ்கிற ஒன்றுதான் நல்லறத்தின் அடிப்படையாக அமைகிறது. அப்படி இல்லை என்றால் எந்த நல்லறமும் பயன்படாது போய்விடும் என்பதனால்தான் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. எனவே எல்லாவற்றுக்கும் அடிப்படையாகவும் மூலமாகவும் இருப்பது இல்லறம். அந்த இல்லறத்தை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய ஔவை மிக அருமையாக நமக்கு தெளிவாக்கி தருகிறார்.